சுவாமியே சரணம் ஐயப்பா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஐயப்பா அருளால் எல்லாருமே நல்லா இருக்கணுங்க. எப்பவுமே ஷார்ட்ஸ் போடுறேன் நான், இப்போ ஏன் லாங் வீடியோ போட்டிருக்க அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கலாம். நம்மக்கிட்ட ஒரு மூணு நாலு பேர் நினைக்கிறேன் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, மகர ஜோதியை பற்றி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க சொல்லி. அதாவது அது மகர ஜோதி உண்மையா, அது நிஜமாலே மனுஷங்க ஏற்றுறாங்களா, அப்படி அதை மனுஷங்க தான் ஏற்றுறாங்க அப்படின்னா அதை ஏன் இத்தனை நாள் மறைச்சாங்க, எல்லாருக்குமே தெரியுற மாரியே அதை பண்ணலாமே அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி என்னால் ஷார்ட்ஸில் வந்து அவ்வளோ ரொம்ப சுருக்கி விளக்கம் தர முடியாது. அதனால தான் ஒரு ஃபுல் வீடியோவாக போட்டு எக்ஸ்ப்ளனேஷன் தந்துடலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். ஸோ இது என்னோடய முதல் லாங் வீடியோ. உங்களோட சப்போர்ட் எல்லாமே எனக்கு தேவை. ஸோ இதேமாரி இதுக்கப்புறம் போடுற வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பி இதில் நான் இறங்குறேன். சுவாமியே சரணமையப்பா. தென்காசி மாப்பிள்ளை சேனல்லேருந்து நான் உங்கள் சந்தோஷ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ரொம்ப இழுக்காமல் சிம்பிளாக ஒரு மூணே விஷயத்தில் இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஒன்று, மகர ஜோதியை நிஜமாலே மனுஷங்க தான் ஏற்றுறாங்களா, இல்லை அது தானாக தான் எரியுதா? ரெண்டாவது, அப்படி அதை மனுஷங்க தான் ஏற்றுறாங்கன்னா ஏன் அதை இத்தனை நாளாக மறைச்சிருந்தாங்க? திடீர்னு ஒரு மீடியா அதை எக்ஸ்போஸ் பண்ண உடனே அதெல்லாம் ஆமாம் மனுஷங்க தான் ஏற்றுறாங்க அப்படின்னு ஒத்துக்கிறாங்க, இத்தனை நாள் ஏன் அதை ஒழிச்சு வச்சுருந்தாங்க? மூணாவது, நான் மகர ஜோதியை நம்புறேன்னா நீங்கள் நம்புறீங்களா சாமி அப்படின்ட்டும் கேட்டிருந்தாங்க. மூணு, இந்த மூணு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு, மகர ஜோதி மனுஷங்க தான் ஏற்றுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க. நான் விசாரித்த வரைக்குமே அது அங்கே இருக்க அந்த ட்ரைபல் பீப்புள்ஸ் காட்டுவாசிங்க தான் அந்த மகர ஜோதியை ஏற்றுறாங்கன்ட்டு தான் நிறைய பேர் என்னோட குருசாமிகளும் சரி, அந்த கேரளாவை சேர்ந்த சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச குருசாமிகிட்டையும் சரி, நான் கேட்ட வரைக்கும் மனுஷங்க தான் ஏற்றுறாங்க. ஒரு டவுட்டு உங்களுக்கு கிளியரா? ரெண்டாவது, அது மனுஷங்க தான் ஏற்றுறாங்கன்னு தெரிஞ்சிருந்தோம், ஏன் இத்தனை நாள் அதை மறைச்சி வச்சுருந்தாங்க அப்படின்ட்டு ஒரு கொஸ்டினுக்கு இப்போ நான் விளக்கம் கொடுக்குறேன். அதாவது சாமி, நம்ம மக்கள்கிட்ட வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. என்னன்னா, அவங்களே ஒரு வதந்தியை கிளப்பிடுவாங்க. வதந்தியை கிளப்பிட்டு கடைசியாக அந்த வதந்தி வந்து உண்மை இல்லைன்னு தெரிஞ்ச உடனே நம்ம மக்களே வந்து என்ன இப்படிலாம் வதந்தியை கிளப்புறாங்க, யார் இந்த மாதிரிலாம் சொன்னதுன்ட்டு நம்மளே நமக்குள்ளே பேசிப்போம். அப்படி உருவானது தான் அந்த மகர ஜோதி வந்து மனுஷங்க தான் ஏற்றுறாங்க, இல்லை தானாக எரியுது அப்படின்ற ஒரு கான்ட்ரவர்சி. ஒரு விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். தேவசம் போர்ட்லேயும் சரி, அங்கே ஐயப்பன் வரலாறுலேயும் சரி, மற்றபடி அங்கே கேரளாவில் இருக்கிறவங்களும் யாருமே சரி, அந்த மகர ஜோதின்றது தானாகவே அந்த பொன்னம்பல மேட்டில் எரியுதுன்ட்டு யாருமே எந்த பத்திரிகையிலையுமே எந்த இன்டர்வியூலையுமே அவங்க வந்து சொல்லவே இல்லை. ஓகேங்களா? நம்மளாவே தான், நம்ம மக்களுக்குள்ளேயே தான், ஏ மகர ஜோதி தானாக தான்ப்பா எரியுது, அதை யாருமே ஏற்றலப்பா, மகர கரெக்டாக இங்கே நட சபரிமலையில் நட திறக்கிற அன்னைக்கு கரெக்டாக அந்த டைமுக்கு மகர ஜோதி தானாக எரியுதுப்பா அப்படின்ட்டு நம்மளே தான் சொல்லிக்கிட்டோம். ஆனால் இப்போ சமீபத்தில் எந்த இயர்னு சரி ஞாபகம் இல்லை, சமீபத்தில் I think நான் ஸ்கூல் படிக்கும் போதே நினைக்கிறேன், விகடன்ற பத்திரிகை வந்து அந்த காந்தமலைக்கு போய் இங்கே தான் ஜோதி ஏற்றுறாங்க, இது மனுஷங்களால தான் ஏற்றுறாங்கன்ட்டு அதை எக்ஸ்போஸ் பண்ணாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அந்த பொன்னம்பலமேட்டை காட்டின அந்த விகடன் பத்திரிகைக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். கோடான கோடி நன்றி உங்களுக்கு. எதனால் அந்த நன்றின்னு பார்த்தீங்கன்னா, பொன்னம்பலமேடுன்றது நம்ம ஈஸியாக போய் பார்க்க முடியாதுங்க. காந்தமலைன்றது ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட். ரிசர்வ் ஃபாரஸ்ட்னா எந்த மாதிரினா, சிங்கம், புலி, யானை, கரடி இந்த மாரி அனிமல்ஸ் வாழ்கிற ஒரு ஃபாரஸ்ட். அந்த மாரி இடத்து உள்ள நம்ம போயிட்டு அந்த பொன்னம்பலமேட்டை கண்ணால் நம்ம பார்க்க முடியுமான்னு கேட்டால் வாய்ப்பே இல்லை. நம்ம வாழ்நாள்லேயே அதெல்லாம் முடியாதுங்க. ஸோ பொன்னம்பலமேடு சாதாரண இடம் இல்லை. ஐயப்பன் அங்கே உட்கார வச்சு அவர் மகிழ்ச்சியை சம்ஹாரம் பண்ணிட்டு வரும்போது ஐயப்பன் அங்கே உட்கார வச்சு அகத்தியர், பரசுராமன், சிவர், முனிவர்கள், சித்தர்கள் எல்லாருமே வந்து ஐயப்பனை உட்கார வச்சு அந்த லோகவீரம் ஸ்லோகத்தை சொல்லி அவரை வாழ்த்தின ஒரு இடம். அந்த இடத்த நம்ம கண்ணால் பார்க்கணுங்கிறதே பெரிய புண்ணியம். ஸோ அதை வெளியே கொண்டு வந்து அதை காட்டினவங்களுக்கு இன்னுமே அது பொன்னம்பலம் மேடான்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளுக்கு தெரியாது. பட் அந்த இடத்த இங்கே தான் மகரஜோதி ஏற்றுறாங்கன்னு காட்டுறாங்கன்னா அது பொன்னம்பலம் மேடை தான் இருக்கும். நம்புவோம். நம்பி அது நிஜமாலே அது பொன்னம்பலம் மேடு தான் அப்படின்னா ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் அந்த விகடன் பத்திரிகைக்கு. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம டாபிக் வருவோம். அதை மனுஷங்க தான் ஏற்றுறாங்க அப்படின்னா எதனால் சாமி அதை வந்து இத்தனை நாள் அவங்க மறைச்சி வச்சுருந்தாங்க, ஏன் அதை வந்து வெளியே காட்ட மாட்டுறாங்க? இந்தமாரி திருவண்ணாமலை தீபம்லாம் பார்த்தீங்கன்னா மேலே ஏற்றுறதெல்லாம் போயிட்டு வீடியோ எடுக்கிறாங்களே, இப்போ பத்திரிக்கையில் முத கொண்டு மேலே ஏற்றுறது கிட்ட வரைக்கும் ஃபோட்டோ எடுத்து பத்திரிக்கையில் போடுறாங்களே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ முன்னாடி சொன்னது தான் நான் திரும்பி சொல்கிறேன். திருவண்ணாமலை தீபன்றது இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது பேர்கிட்ட அந்த திரியெல்லாம் தூக்கிட்டு, முப்பது பேர் அது மேலேயே போவாங்க, திரியை தூக்கிக்கிட்டு மேலே ஏறுவாங்க. அதுக்கு பாதை இருக்குது. அந்த தீபம் ஏற்றுற இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு பாதைன்னு ஒன்று இருக்குது. அது அந்த அளவுக்கு ரொம்ப ரிசர்வான இடம் இல்லை, மனுஷங்க போகிற அளவுக்கு சேஃப்டியான இடம் தான். ஆனால் காந்தமலை அந்த பொன்னம்பலம் மேடு அப்படின்றது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்துலலாம் யாருமே போக முடியாதுங்க. அதுக்குன்னு தனி செக் போஸ்ட் இருக்குது, தனியாக போலீஸ்லாம் அதுக்கு பாதுகாப்பு இருக்காங்க அந்த செக் போஸ்ட்டில் கீழே. அது மனுஷங்க போகிறதுக்கு பாதை கூட கிடையாது. அதனால தான் இப்போ வரைக்கும் அது உள்ளே போயிட்டு யாராலையும், சாரி இப்போ வரைக்கும் இல்லை, அந்த பத்திரிக்கைக்காரங்க உள்ளே போகிறதுக்கு முன்னாடி முன்னாடி வரைக்குமே யாராலையுமே போயிட்டு அதை ஃபோட்டோ எடுத்து மீடியாலேயோ இல்லை நார்மலான அந்த நம்ம சோஷியல் மீடியாவிலையோ போட முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்தாங்க. ஸோ வந்து தேவசம் போர்டு வேணும்னே வந்து அதை வந்து மறைக்கலாம் இல்லை, போய் அவங்களால அதை ஃபோட்டோ எடுக்கலாம் முடியாது, கிட்ட நின்றுலாம் அதை பார்க்க முடியாது, யாராலுமே முடியாதுன்னும் போது அவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க? அதனால தான் வந்து ஜோதி தெ அவங்களுமே வந்து இந்த மாதிரி நான் தனியாக தான் எரியுது, தானாகவே எரியுது, அது வந்து யாருமே ஏற்றலை அப்படின்றத தேவசம் போர்ட்லேயுமே யாருமே வந்து சொல்லலை. நம்மளாவே ஒன்று நினச்சிக்கிட்டோம், நம்மளாவே கடைசியில் அது உண்மை தெரிஞ்ச உடனே நம்மளாவே வந்து இந்த இத்தனை நாளாக அதை மறைச்சிட்டாங்க, இவங்க வேணும்னே வந்து காசுக்காண்டி இப்படி பண்ணுறாங்க, கோயில் ஃபேமஸ் ஆகிறதுக்காக இப்படி பண்ணுறாங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு யாராலையுமே நேரில் பார்க்க முடியாது, ஃபோட்டோ எடுக்க முடியாது. அந்த மாதிரி அது ஒரு ரிசர்வ்டு ஃபாரஸ்ட். ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ இடையில விகடன் காமிச்ச உடனே எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் இருந்திருக்கும், புரிதல் இல்லாத ஒரு டவுட் இருந்திருக்கும். ஸோ இப்போ இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். மூணாவது, நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு கேட்டீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் நம்புகிறேன் சாமி. எதனால் அப்படின்னா, நான் அப்படி அதை நம்பாமல் டவுட்டில் இருந்தேன்னா இந்த மாலை போடுறதுக்கு அர்த்தமே கிடையாது. ஏன்னா என் வாழ்க்கையில் நான் மாலை போட்டு இந்த சபரிமலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்னென்ன மிராக்கள் நடந்திருக்குன்னு எனக்கு தான் தெரியும். ஸோ இப்போ அவங்கவுங்க வாழ்க்கையில் என்னென்ன மிராக்கள் நடந்திருக்குன்னு அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். அப்படி இருக்கும்போது நான் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புகிறேன். ஸோ இப்போ திருவண்ணாமலை தீபத்தில் எப்படி அண்ணா அந்த தீபம் அண்ணாமலை சாட்சாத் அந்த அண்ணாமலையார் தான் சொல்லி நம்ம எல்லாருமே கும்பிடுறோமோ அதே அதே தான் இந்த மகர ஜோதிலையும் நடக்குது. அங்கே அன்னைக்கு ஏற்றுற ஏற்றப்படுற அந்த மகர ஜோதி சாட்சாத் அந்த ஐயப்பனே தான் நம்பி நான் வணங்கி நம் நிறைய பயனடைஞ்சிருக்கேன். அதேமாதிரி நிறைய பேர் வாழ்க்கையில் நிறைய பேர் பயனடைஞ்சிருப்பாங்க. நம்பிக்கை தான் எல்லாமே. நம்புங்க. நம்பி ஒரு சாமி கும்பிட்றீங்கன்னா நம்பி கும்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். சும்மா அந்த தேவையில்லாத ஃபேமஸ் ஆகணும் அப்படின்றதுக்கோசம் சும்மா உட்காந்து யூடியூப் முன்னாடி பேசி வீடியோ போட்டு வியூஸ் ஏற்றணுன்ற பேரில் ஒரு கோயிலோட புனிதத்தை கெடுக்காதீங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஸோ உங்கள் மூணு கேள்விக்குமே நான் பதில் சொல்லிட்டேன். ஒன்று, மகர ஜோதி மனுஷங்க தான் ஏற்றுறாங்களான்னு கேட்டீங்க. ஆமாம், மனுஷங்க தான் ஏற்றுறாங்க, அதுக்கும் சொல்லியாச்சு. மூணு, அப்படி மனுஷங்க தான் ஏற்றுறாங்கன்னா அதை ஏன் இத்தனை நாள் மறைச்சி வச்சுருந்தீங்கன்னு கேட்டீங்க. அதுக்கும் நான் சொல்லியாச்சு. ஏன்னா அந்த இடத்துக்கு போயிட்டு அதை யாருமே ஃபோட்டோலாம் பிடிக்க முடியாது. அதனால இது இது வரைக்குமே யாரும் எக்ஸ்போஸ் பண்ணலை. ஒரு பத்திரிகையை போய் அதை எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதேமாரி அவங்க தேவசம் போர்டுமே அது தானாக தான் எரி எரியுது அப்படின்றத யாருக்கிட்டையுமே சொல்லலை. மூணு, நான் அதை நம்புறேனான்னு கேட்டுறீங்க. இப்போ இல்லை, இதுக்கு முன்னாடி இல்லை, இதுக்கு அப்புறமும் இல்லை, எப்போவுமே நான் நம்புவேன். எவ்வளோ பெரிய கான்ட்ரவர்சி வந்தாலும் சரி, அதெல்லாம் நான் என் காதுலேயே வாங்கிக்காம நான் நம்புவேன். ஏன்னா அதெல்லாம் என்ன பயன் நினச்சிருக்குன்னு எனக்கு தெரியும். ஸோ உங்கள் மூணு கேள்விக்குமே நான் பதில் சொல்லியாச்சு. ஸோ இதுக்கு மேலே வேறு ஏதாவது டவுட்ரு, இது ஒருவேளை நான் ஏதாவது தப்பாக சொல்கிறேன்னா தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள்கிட்டேருந்து நான் அதை கற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம். சுவாமியே சரணம் ஐயப்பா.